ஆகாய தோட்டி என அழைக்கப்படும் காக்கையின் ஐந்து அற்புத குணங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நாம் வாழும் இடங்களில் வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கும் காணக்கூடிய ஒரு பறவை தான் காக்கை. வேறு எந்த பறவையிடமும் காண முடியாத தனித்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த பறவை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் காக்கை இந்து மத கோட்பாடுகளிலேயும் மென்மையானதோர் இடத்தை பெற்றுள்ளது என்பது எல்லாருக்குமே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவானின் வந்து வாகனம் தான் இது. இறந்து போன நமது முன்னோர்களின் மறு உருவமாக எண்ணி அமாவாசை நாட்களில் இதற்கு தவறாமல் உணவளித்து வருகிறோம் இல்லையா? உலகில் உள்ள புத்திசாலி பறவை இனங்களில் காக்கையும் ஒன்றுன்னு சொல்லலாம். இவற்றிடமிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஐந்து அற்புத குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது விரைவாக சிந்திக்கும் குணம் காக்கைக்கு இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை தீர்ப்பது, சிறு பொருளை கூட வந்து ஒரு உபகரணமாக கையாள்வது, தந்திரமான முறையில் வந்து ஓரிடத்துல உணவுப் பொருளை இருப்பதை வந்து கண்டுபிடிச்சு உண்பதும், இது போன்ற உதாரணமாக வந்து நாம் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா காக்கை வந்து மற்றொருவரிடம் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புது புது விஷயங்களை தெரிந்து கொண்டு குழுவின் மற்ற காக்கைகளுக்கு வந்து தெரிவிப்பது உண்டாம். இந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனம் பிற பறவைகளிடம் வந்து காண்பதில்லை இல்லையா? காக்கைகள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா மனிதர்களின் கவனத்தை கவரக்கூடியவைன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா காக்கையின் நரியும் போன்ற பாரம்பரியமாக குழந்தைகளுக்கு கூறப்படக்கூடிய அந்த காக்கை கதை வந்து பல இருக்கிறது இல்லையா? நூற்றாண்டு காலமாக மனிதர்களின் வாழ்வோடு வந்து இணைந்து பேசப்பட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தோடு ஒன்றிவிட்ட காக்கை ஒரு மர்மமான பறவையாகவே இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா உணவு என்று வரும்போது காக்கை வந்து எதையுமே விட்டு வைக்கிறது இல்லையா? பழங்கள், அதாவது விதைகள், பூச்சிகள், இறந்து போன எலிய கூட எல்லாற்றையுமே வந்து சாப்பிட்டு விடுமாம். கிராமப்புறம், நகரம் எல்லா இடங்கள்லையும் வந்து இவற்றுக்கு உணவு கிடைத்துவிடும். காக்கையால் பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறம் தூய்மையாவதால் வந்து ஆகாய தோட்டி என்றும் பேர் இதற்கு வந்து வந்ததாம். மற்றது வந்து ஜனப்பெருக்கம் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற சில பறவை இனங்கள் அழிவின் விளிம்பிற்கு சென்று கொண்டிருக்கையில தான் காக்கை எல்லா விதமான சூழ்நிலையிலேயும் சமாளிக்கும் திறன் கொண்டுள்ளதால் தான் அவை வந்து உலகம் முழுவதும் கூட்டமாக காணப்பட்டு வருகிறது. காக்கைகளின் வந்து ஞாபக சக்தி வந்து பாராட்டக்குரியது. ஏன்னு சொன்னால் தன்னிடம் அன்பு காட்டுபவர்கள், மற்றது வந்து தீங்கிழைப்பவர்கள் முகத்தை வந்து நன்கு ஞாபகம் வைக்குமாம். அதாவது பார்த்தீங்கன்னா தீங்கிழைப்பவர்களிடமிருந்து கவனமோடு வந்து பிற காக்கைகளுக்கு வந்து அறிவுறுத்தவும் செய்யுமாம். காக்கைகளிடம் அன்பு செலுத்துவோம், கருணை காட்டி காப்பாற்றுவோம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.